நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் உங்கள் கடந்த காலத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், தோல்விகளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. பல பேர் வந்து கடந்த காலத்தை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்படி வாழ்ந்திருக்கலாமோ, இப்படி வாழ்ந்திருக்கலாமோ, அதை செஞ்சிருக்கலாமோ, இதை வெட்டி முறிச்சிருக்கலாமோ. அது தேவையற்றது. கடந்த காலம் முடிந்து விட்டது, அதை திருப்பி உங்களால் கொண்டு வர முடியாது. ஆனால் சரி செய்ய முடியும். எப்படி சரி செய்ய முடியும்? உங்கள் மாம்ச முயற்சியில் இல்லைங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நான் தேவனுடைய பிள்ளை என்பதை நீங்கள் உணரும் பொழுது உங்கள் எண்ணங்கள் மாறும். உங்கள் எண்ணங்கள் மாறும் பொழுது வாழ்க்கை மாறும். எண்ணம் எப்படியோ வாழ்க்கை அப்படியே, இல்லையா? இதுதான் நம்ம வந்து கற்றுக்கிட்ட உண்மை. ஏசாயா அதாவது ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் வந்து ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் எண்ணங்கள், அதாவது ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல, உங்களுடைய வழிகள் என் வழிகள் அல்ல. அவர் மேலானவைகளை சிந்திக்கிற தேவன், மேலானவைகளை வழி நடத்துகிற தேவன். நம்ம கீழானவைகளை சிந்திக்கிற வழி நடத்துகிற மனிதர்களாக இருக்கிறோம். அதனால என்றைக்கு உங்கள் எண்ணங்களை மேலானவைகள், அதாவது தேவனுடைய எண்ணங்களாக மாற்றுகிறீர்களோ, என் தேவன் என்ன என்ன நினைக்கிறாரு, என் தேவன் என்னை குற்றப்படுத்துகிறாரா, நான் தோல்வியுற்ற மனுஷனா, என் க என் தேவன் என்னை அப்படி பார்க்குறாரா, இயேசு என்னை அப்படி நியாயம் நியாயத்தை இருக்கிறாரா, இல்லை அவர் என்னுடைய பிள்ளையேன்னு பார்க்குறாரு, அப்போ அவருடைய சிந்தனை தான் என் சிந்தனை. நீங்கள் மாறும் பொழுது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் வந்து சொல்லுது, உங்கள் இருதயத்தை எல்லாவித தீங்குக்கும் இருந்து நீங்கள் விலக்கி ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும். Watch your heart with all diligence. ஏன்னா அங்கிருந்து தான் என்ன கிளம்புதுங்க, எல்லா பிரச்சனைகளும் கிளம்புது. புரியுதுங்களா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, அடுத்தவங்க கிட்ட இருந்து இல்லைங்க, உங்கள் இருதயத்திலிருந்து. அப்போது out of your heart flows all the issues of life. நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் எண்ணங்களை மேலே உயர்த்தி இயேசுவின் எண்ணங்களாக மாற்றும் பொழுது இஷ்யூஸ் வந்து உங்களை பக்கத்திலே நெருங்காது. உங்கள் எண்ணங்களை வந்து இஷ்யூஸ்கிட்டயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து என்ன இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதராக இருந்தால் உங்கள் எண்ணங்களை இயேசுவின் எண்ணங்களாக மாற்ற வேண்டியது உங்களோட கடமை. அந்த கடமையை செய்யாமல் உங்கள் எண்ணங்களை இயேசுவோட எண்ணங்களாக மாற்றாமல் அந்த பிரச்சனைகளுடைய எண்ணங்களாக மனுஷன் மாற்றிடுவான். அந்த பிரச்சனை இப்படி இருக்குது, அந்த எண்ணம் ஃபுல்லாக அந்த பிரச்சனையை சுற்றி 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 அதுக்குள்ளே ஊடுருவி அதை அனலைஸ் பண்ணி பிரித்து மேய்ஞ்சி அந்த பிரச்சனைக்குள்ளரே சிக்கிட்டு வெளியில் வர முடியாது. புரியுதுங்களா? So fix your thoughts above this world. இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட மேலான தேவனுடைய எண்ணங்கள் மேலே உங்கள் எண்ணங்களை வைத்தீர்கள் என்றால் அந்த பிரச்சனைகள் உங்களை எரிக்காது, அந்த பிரச்சனையை வந்து எரித்து தள்ளிடுவீங்க. அது உங்ககிட்ட துவங்கவே முடியாது. அதுக்கு ரொம்ப சுலபமான வழி, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஒவ்வொரு நாளையும், உங்கள் ஒவ்வொரு பணியையும், வேலையையும், வியாபாரையும், தொழிலையும், உறவுகளையும், முறைகளையும், பேச்சுக்களையும், சிந்தனைகளையும், எண்ணங்களையும் தேவனுடைய வார்த்தையினாலே துவங்குங்கள். என் தேவன் இந்த காரியத்தை எப்படி செய்வார், என் தேவன் என்ன செய்வார், இப்படி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் கடவுள் பரம பிதாவினிடத்திலிருந்து, இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து பரிசுத்தாவின் மூலமாக உங்கள் ஆவியிலே சொல்லப்பட்டு உங்கள் இருதயத்தின் நிறைவை, உங்கள் ஆவியின் நிறைவை வாய் பேசும்போது வெற்றியுள்ள தேவனுடைய அதிகாரமுள்ள அறிக்கை துவங்கும் பொழுது உங்களை உலகத்தில் இருக்கிற எந்த பாதாளத்தினுடைய சக்தியும் எந்த மனுஷனாலையும் உங்களை ஜெயிக்கவே முடியாதுங்க. சூழ்நிலைகள் மாறும். பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்கொண்டு நீங்கள் இயேசுவேன்னு புலம்பி அழ தேவையில்லை. பிரச்சனைகள் வருவதையே நீங்கள் சுட்டெரித்து விடுவீர்கள். இதுதான் உண்மை. ஓகேங்களா? அடுத்து நம்ம பாருங்க, சாத்தான் எப்படி அந்த அடையாளத்தை திருடினான் பாருங்க. சாத்தான் வந்து பார்க்குறான், ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் தனியாக இருக்கிறாங்க. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று நாளில் போய் ஒரு தந்திரமாக சாத்தான் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, நீங்கள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, தேவன் வந்து உங்களுக்கு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆதியாகமம் ஒன்று பாருங்க, ஆனாலும் மூன்றாவது அதிகாரத்தில் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கரியை கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடி அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்று ஏவாள் சொல்கிறா. அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. அதுதான் ஏற்கனவே தேவன் வந்து அவருடைய சாயலாக சிருஷ்டித்து வைத்திருக்கிறாரே, அவங்களுக்கு மரணமே இல்லை. அப்போது அந்த சாவை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதை எடுத்து தந்திரமாக அவன் யூஸ் பண்ணுறான் பாருங்க. ஏற்கனவே தேவன் வந்து சாப்பிடாதீங்க, இந்த ஃப்ரீ, இந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்க எதை வேணால் சாப்பிடுப்பா, இந்த ஒரு கனியை சாப்பிடாத, சாப்பிட்டா மரணம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இதனுடைய வியாக்கியானம் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஏன் பாயிண்ட் வேறு. அப்போது சாத்தான் என்ன சொல்கிறான், நீங்கள் சாகவே சாக மாட்டீங்க, ஏற்கனவே தேவன் அப்படி தான் திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறாரு. அப்போ நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார். அவன் பாருங்க உண்மை எப்படி அழகாக மாத்துறான் பாருங்க. ஆ? அப்போ உங்ககிட்ட இல்லாத மாதிரி ஒரு பொய்யை கொண்டு வரான். ஏற்கனவே அவங்களுக்கு மரணம் இல்லை, ஏற்கனவே அவர்கள் தேவர்களைப் போல இருக்கிற தேவனைப் போலவே இருக்கிறாங்க, அவருடைய சாயலாக தான் உருவாக்கப்பட்டாங்க. ஆனால் அவன் ரியலைஸ் பண்ண வைக்கிறான், டே நீ மண்ணு, நீ தேவனை போல சாயல்ல இல்லை, நீ மண்ணு அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறான், டைரக்டாக சொல்கிறது இல்லை. உன்னால் வந்து நீ செத்து போயிடுவ, மண்ணுனால் வந்த, அதனால் நீ வந்து இந்த கனியை புசிச்சா சாக மாட்ட. அப்போது உங்களுக்குள்ள இருக்கின்றவைகளை நீங்கள் ஃபோக்கஸ் செய்யுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பொருள், பணம், சமாதானம், உங்களுடைய ஆவிக்குரிய கனிகள் கம்மியாக இருக்கலாம். ஆனால் அவைகளை விட்டு விட்டு கம்மியாக இருக்கிற உங்களுடைய தாளந்துகள், கிருபைகள், டேலண்ட், எக்ஸ்பீரியன்ஸை விட்டுட்டு focus on who you have inside. உங்களுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை நீங்கள் ஃபோக்கஸ் செய்யுங்க. உங்களில் இருப்பவர் பெரியவர். இதை வாய் கிழிய எல்லாரும் பேசுவான், ஆனால் அது செயல்பாட்டில் ஒன்றும் தெரியாது. அதுக்கு தான் சொன்னேன், விளக்கு எண்ணெய்களை விளக்கேற்றுற எண்ணெய்களாக மாற்ற வேண்டும். அப்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்றைக்கு உங்களுக்குள்ள இருப்பவர் இயேசு, எனக்குள் இருப்பவர் பெரியவர் என்ற வார்த்தையோடு உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் துவக்குகிறீர்களோ அன்று நாளை நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். ஒவ்வொரு நாளும் வெற்றியுள்ள நாளாக மாறும். புரியுதுங்களா? அப்போ தேவனுடைய வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அதிகாரம் உள்ள வார்த்தையை நீங்கள் அதிகாரத்தோடு செயல்படுத்த வேண்டும். பலவீனமான கிறிஸ்தவனாக இருந்து பிரயோஜனம் இல்லை. புரியுங்களா? அப்போ உங்களுடைய அடையாளத்தை சாத்தான் திருட முயற்சி செய்வான். எப்படி அடையாளத்தை திருட முயற்சி செய்வான்? உலக மனுஷர்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்கிறத ஞாபகப்படுத்திட்டே இருப்பான். ஒருவேளை உங்கள் கணவன் நீங்கள் வீணாக போனவன் சொல்லலாம், அல்லது உங்கள் மனைவி வந்து நீ ஒரு தண்ட தண்டசோறுன்னு கூட சொல்லலாம், நீ எதையுமே உனக்கு வாழ்க்கையில் சரியாக செய்ய தெரியாதுன்னு சொல்லலாம். உங்கள் சகோதர சகோதரிகள், உங்கள் பெற்றோர்கள், இவங்க எல்லாம் வந்து வாழ்க்கையிலே வேஸ்ட்டு, தப்பு தப்பாக முடிவெடுத்து நாசமாக போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள விளக்கேற்றுற வெண்ணையாக மாற்ற முடியாது. ஏனென்றால் இயேசு உங்களை விளக்கெண்ணெய்களாக பார்க்கவில்லை, அவர் ஒளியாய் பார்க்கிறார். அவரையே உங்களில் பார்க்கிறார். ஏங்க, இதோட ஒரு பெரிய கிஃப்ட் வேறு என்னங்க வேணும்? ஆ, நினைத்து பாருங்க. மத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் பாருங்க, ஆதாமுக்கும் இயேசுவுக்கும் அவன் சாத்தான் என்ன அப்படியே ட்ரை பண்ணுறான்னு பாருங்க. அந்த காலத்தில் அந்த ஏதேன் தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஐயா ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் தனியாக இருக்கிறாங்க. அவன் போய் வார்த்தையில் அடிக்கிறான், விழுந்து தோத்துட்டாங்க. இப்போது இயேசு கிறிஸ்துவை பார்க்குறான் பிசாசு, ஆஹா இவர் தனியாக மாட்டிக்கிட்டாரு, ஏவாள் கூட இல்லை, வனாந்தரத்துக்கு தள்ளிட்டு போவோன்னு சொல்லிட்டு அங்கே தள்ளிட்டு போய் அவன் என்ன பண்ணுறான், நீ ப்ரூவ் பண்ணு, நீ தேவனுடைய குமாரனா அப்படின்னு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து மத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை சரியாக புரிந்து கொண்டவர். சோ பாருங்க, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றார். சொன்னா, நீ தேவனுடைய குமாரனா அதெல்லாம் கல்லெல்லாம் மாத்துப்பா. மத்தேயு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம், இயேசு பிரத்யுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, ஃபோக்கஸ் அடிக்கிறார் பாருங்க, அந்த வார்த்தையை எடுத்து வச்சுட்டார். அதுதான் வெப்பன். இப்போ உங்க வெப்பன் என்ன? தேவனுடைய வார்த்தையா? உங்க வெப்பன் அழுக. ஐயோ ஆண்டவரே எனக்காக இறங்கினா தனியாக நானும் மனுஷன் தானே, மனுஷி தானே, நான் எவ்வளவு நாள் தான் போராடுறது சகிக்கிறது, எனக்கு என்ன நான் அப்படி தனியாக இருக்கிறேனே. அதுக்கு தான் பேர் வச்சிருக்கிறோம். என்ன என்னன்னு உங்களுக்கே தெரியும். தயவு செய்து விளக்கேற்றுகிற எண்ணெய்களாக மாறுங்கள். புரியுதுங்களா? அப்போது அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். அப்போ நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நான் தேவனுடைய பிள்ளை என்று, நான் தனியாக இல்லை, நான் கிறிஸ்துவின் உடன் சுதந்திரர், அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நானும் உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு எதிராக வர போராட்டுகிறேன் போராட்டமோ, எனக்கு எதிராக இருக்கிற தடையோ, எனக்கு எதிராக இருக்கிற பலவீனமோ இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் போவதுன்னு அதுக்கு போயிடும், உங்ககிட்ட வராது. சொல்லி பாருங்க, சொல்லி பழகுங்க. புரியுதுங்களா? உங்களுடைய உரிமை, பிறப்புரிமை அனௌன்ஸ் பண்ணுங்க. அந்த வார்த்தையை அனௌன்ஸ் பண்ணுங்க. சும்மா மனசுல நினைச்சு பிரயோஜனம் இல்லை, வாயை திறந்து சொல்லுங்க, ஆக்டிவேட் பண்ணுங்க. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையில ஏற்கனவே அண்ட சராசரங்களை உருவாக்கின வல்லமை அதுல இருக்கு. அந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை விசுவாசத்தோடு நீங்க பேசும்பொழுதுதான் நெருப்பு பத்து வெடிக்கும். அது வெறும் பாம்பை வச்சுக்கிட்டு அந்த பின்னை புல் பண்ணலன்னா டைனமேட்டோ அந்த இது வெடிக்க எரிகுட்டோ வெடிக்காது, கிரானைட் வெடிக்காது. அப்போ அந்த பின்னை புடுங்கணும் அப்படின்னா வாயை திறங்க. உங்களுக்குள்ள நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் எரியும் பொழுது, வாயை திறந்து பேசும் பொழுது, அது வந்து சாத்தானின் எதிரியை நசுக்குகின்ற ஒரு பெரிய வெடிகுண்டை செதறி அடிக்கிற மாதிரி அடிச்சு தள்ளிடும். இதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் வந்து தைரியமாக பேச வேண்டும். இந்த தைரியம் உங்களுக்கு இருந்தா இருக்குதா? நீங்கள் ஒரு பயபக்தி உள்ள பாரம்பரிய கிறிஸ்தவத்தில் இல்லை, நீங்கள் ஒரு இயேசுவை அறியாத வம்சத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபையில் சொல்லப்படுகிற வாயை திறங்க, விரிவாய் திறங்க, கத்துங்க, அல்லேலூயா கத்துங்க, அந்நிய பாஷை பேசுங்க, கைத்தட்டுங்க, குதிங்க, குதிரை ஓட்டுங்க, டபுக்கா டிபுக்கான்னு எல்லாம் ஆடுங்க, எல்லாம் ட்ரம் அடிக்கும்போது இன்னும் உச்சக்கட்டத்தில் கையை தட்டுங்க, உருளுங்க, பொருளுங்க, எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதிகாரத்தை சொல்லி கொடுத்தாங்களா? ஹலோ, ஹலோ, இந்த சபையில் அதிகாரம் சொல்லப்பட்டு தரப்படுகிறதா, சொல்லப்படுகிறதா? நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியுதா? அதை செயல்படுத்த முடியுதா? சாரி, நான் அப்படி சிக்கிட்டு இருந்த ஒரு சர்ச்சில் என்ன போர் பல கோடி மக்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். உடனே வந்து பழைய ஏற்பாட்டு ஜபத்தெல்லாம் எடுத்து வச்சுக்குவாங்க. தானியேல் ஜபம், எஸ்தர் ஜபம். ஐயா அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் கிறிஸ்துக்குள் யாருன்னு தெரியாமல் ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க எதிராளி இப்போ விளையாட ஆரம்பிப்பான். ஆனால் அதிகாரத்தையும் நீங்கள் வந்து சரியாக உணர்ந்து தேவனுடைய வார்த்தையை தைரியமாக பேசும் பொழுது அது பற்ற வைத்த எரிகுண்டாக எனிமையை அடித்து சதறும். அவன் பக்கத்திலேயே வரமாட்டான். எது வேணும்? என்ன சாய்ஸ்? கிறிஸ்து உங்கள் சாய்ஸா, பலவீனம் உங்கள் சாய்ஸா? நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் தெளிவாக சொல்லுது. ஏன்னா பயத்தின் ஆவியை அல்ல, உங்களுக்கு பயத்தின் ஆவியை அல்ல. ஐயோ என்னை வந்து பிசாசு அப்படி போராட்டம் பண்றான், அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டெய்லி சொல்லுங்க, நான் அடிமைத்தனத்தின் ஆவி உடையவன் உடையவள் அல்ல அப்படி சொல்லுங்க. அப்ப நீங்க யாரு? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றவன். ரோமர் எட்டு பதினைந்துல எழுதியிருக்கு, நான் அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறேன்னு தைரியமா சொல்லுங்க. நீங்க சொன்னா ஆகும். இப்ப பாருங்க, அதுக்கு என்ன பாருங்க, ஒரு ப்ரூஃப் ஆண்டவர் கொடுக்குறாரு. சொன்னா அதுக்கு ஒரு ஆதாரம் வேணுமே. தேவனுடைய பிள்ளைப்பா அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா ப்ரூஃப் என்னன்னா, ரோமர் எட்டு பதினாறுல நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே தம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஏங்க, ஆவியானவர் நம்முடைய ஆவியிலேயே சாட்சி சொல்றாருங்க. அதை நீங்க ரியலைஸ் பண்ணுங்க. அப்ப நம்ம ஆவியில நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஆவியானவர் கொடுக்கிற சாட்சியை நீங்க அங்கீகரிச்சா ஆவியிலிருந்து மாம்சத்தை பல பலவீனத்தை ஜெயித்து கொள்ளுங்க, மாம்சத்தை ஜெயிங்க. புரியுதுங்களா? இதுதான் புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்போ இதை தெரிந்து கொண்டு விட்டால் தேவனுடைய பிள்ளை என்பதை நீங்கள் ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு நாளிலும் ஒரு செயலிலும் ஒரு எண்ணத்திலும் நீங்கள் வந்து அதை பழகிட்டீங்கன்னா பிசாசு உங்க பக்கத்துல நிற்க முடியாது. ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் பதினேழாவது வசனம், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே.
இப்போ பரிசுத்தாவியானவர் நம்முடைய ஆவியிலே சாட்சி கொடுத்துட்டாரு. என்ன சாட்சி கொடுத்துட்டாரு? தேவனுடைய பிள்ளைன்றதை கொடுத்துட்டாரு. அடிமைத்தனத்தின் ஆவியில் அப்பா பிதாவே என்று கூப்பிடு, அதாவது பிதாவையே சிருஷ்டிகர்த்தரையே இயேசு எப்படி என்னுடைய அப்பான்னு சொன்னாரோ அந்த உரிமையை உனக்கு கொடுத்துட்டாருன்னு சாட்சி கொடுக்குறாரு. அப்போது எட்டு பதினேழு, ரோமர் எட்டு பதினேழு தெளிவாக சொல்கிறது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். இப்போ பாடுபடுறதுன்னா என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை சொல்றதுக்கு பாடுபடுங்க. சர்ச்சில் சொல்லி தருவாங்க, பாடுபட்டுனா பிச்சைக்காரன் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ, தேய்க்காத துணியை போடு, ரப்பர் செருப்பை போடு, வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ, வெள்ளை உள்ளாடைகளை போட்டுக்கோ, இதெல்லாம் முக்கியமே இல்லை. இதெல்லாம் மாம்சத்துக்கு உண்டான செயல். ஆனால் பாடுபடுறதுங்கிறது சோறு இல்லாமல் பஞ்சத்தில் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதெல்லாம் கடவுள்னால வந்துச்சுங்க, கடவுள் அப்படித்தாங்க அனுமதிக்கிறார்னு சொல்லுகிற மாதிரி இருக்காதீங்க. அது இல்லைங்க பாடு. இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சி பாருங்க. இங்கே வந்து பஞ்சத்தை பற்றியோ தரித்திரத்தை பற்றியோ வியாதியை பற்றியோ ரோமர் எட்டு பதினஞ்சு பதினாறு பதினேழுல சொல்லப்படலை. அங்கே நீங்கள் விடுதலையான அடிமையானதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஆவியானவரே நீங்கள் விடுதலை ஆகிட்டீங்கன்னு சாட்சி சொல்கிறாரு. நீங்கள் வந்து உடன் சுதந்திரர், இயேசு கிறிஸ்துவனுடனே உடன் சுதந்திரர், அவர் மகிமைப்படுத்தப்பட்டார். அப்போ நீங்கள் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க, அதுதாங்க உங்கள் ரைட்ஸு. நீங்கள் பஞ்சம், தரித்திரம், கஷ்டம், வேதனை இதெல்லாம் அக்செப்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இதெல்லாம் சகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். அப்போ என்ன பாடுபட வேண்டும்? இயேசு கிறிஸ்துவுடனே கூட நான் உடன் சுதந்திரங்கிற எண்ணம் வரத்துக்கு பாடுபடுங்க, அவருடனே கூட பாடுபடுங்க. அப்படின்னா உங்கள் எண்ணம் மாறுவதற்கு பாடுபடுங்கள். ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அம்மா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் எண்ணம் மாறுபடும் பொழுது, நீங்கள் கிறிஸ்துவோடு கூட உடன் சுதந்திரர் என்று மாறுபடும் பொழுது நீங்கள் வந்து பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுவீங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ தேவன் வந்து உங்களுக்கு தேவனுடைய வழி பாருங்க. உங்களுக்கு பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்தாருங்கிறது அவருடைய வழியே கிடையாது. யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலாவது வசனத்தில் சொல்லு, நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று ஒரு மனிதனும் சொல்லாதிருப்பானாக. புரிஞ்சுதுங்களா? ஆண்டவர் வழி அப்படி இல்லை. உனக்கு அறிவில்லை, உனக்கு வந்து விஷயம் தெரியல, உனக்கு கிறிஸ்துக்குள்ள நீங்கள் யாருன்னு உங்களுக்கு புரியல, உங்களுக்குள்ள கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்குற அதிகாரம் தெரியல. ரோமர் எட்டு பதினைந்து பதினாறு பதினேழுல கிறிஸ்துவின் உடன் சுதந்திரர் என்றிருக்கிற அறிவு உங்களுக்கு இல்லை. அந்த அறிவு இருந்திருந்தா நீங்கள் வந்து பலவீனமாக அழுது புலம்பி ஒரு ஐயோ அவன் உதைக்கிறான் இவன் உதைக்கிறான்னு சொல்ல மாட்டீங்க. வார்த்தை எடுத்து டைனமேட்டாக எடுத்து சரியானபடி உபயோகம் உங்களுக்கு தெரியாததுனால உங்கள் சுய இச்சையினால் இழுபட்டு, இச்சைனா உங்கள் எண்ணங்களினால் இழுபட்டு சிக்கிக்கொள்கிறீர்கள். இதுதான் யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு சொல்லுது.
உட்காந்து எப்போ பார்த்தாலும் ஜெபி, எப்போ பார்த்தாலும் ஜெபி, எப்போ பார்த்தாலும் குதி, எப்போ பார்த்தாலும் அந்நிய பாஷை. ஐயோ ஹலோ, அதிகாரம் தெரியாமல் பண்ணி பிரயோஜனம் இல்லை. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், அதை நீங்கள் படிக்கும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட உட்கார்ந்து அமரப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து யார் கூட உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா, உங்கள் ஆவியிலே இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்கங்க. இயேசு கிறிஸ்துவை போய் சாத்தான் தொட முடியுமா? ஏன்? அவருக்கு அதிகாரம் தெரியும். அப்போ நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களை தொட முடியுமா? தொட முடியாது. நீங்கள் உடன் சுதந்திரர். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை படிக்கும் பொழுது, நீங்கள் கிறிஸ்து மன்னிக்கிறது போல மர பிறரை மன்னிப்பீர்கள். என் புருஷன், என் பொண்டாட்டி, என் கூட பிறந்தவங்க, அப்பா, ஆத்தா, அங்காளி பங்காளி, நண்பர்கள், இவங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க, என் வேலை சேலத்தில் அப்படி சொல்லிட்டாங்க, அப்படியே நொந்து போய் உட்காந்து ஆண்டவரே தாக்க முடியல ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே அப்படின்னு அழுவுறீங்க இல்லையா? அந்த பிச்சைக்கார அழுகை ஜபத்தை விடுங்க. இயேசு கிறிஸ்து எப்படி மன்னிக்கிறாரோ மன்னிங்க. மேலான சிந்தனைகளை வைங்க. இவர் சொல்லிட்டாரு, என்ன தெரிய என்னன்னு தெரியாம என்ன சொல்லிவிட்டாங்க, நான் மன்னித்து விடுகிறேன் இயேசுவின் நாமத்தில் சொல்லிட்டு அடுத்து தட்டி உதறிட்டு போங்க. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், பொறாமையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடு. அவன் மட்டும் நல்லா இருக்கானே, அட உலகத்தாண்ட காசு இருக்கு, அவன் பாருங்க நல்லா இருக்கிறான்னு சொல்லாதீங்க. அப்படிப்பட்ட பொறாமை, ஏனென்றால் உங்கள் எண்ணம் மாறவில்லை. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் எப்படி இருக்கிறதோ, கிறிஸ்து ஐஸ்வர்யவானோ, இன்னைக்கு அவர் கிறிஸ்து தரித்திரவானா, உலகத்தினிருந்து அண்ட சராசரங்களுக்கும் அவர் அதிபதி, வானத்துக்கும் பூமி பாதாளத்தினுடைய சகல அதிகாரத்தை பெற்றிருக்கிறார். அப்போ அவர் பெற்றிருந்தால் நீங்களும் பெற்றிருக்கிறீங்க. அவருக்கு என்னவோ அதுவும் உங்களுக்கு உண்டு. மத்தேயு ப பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பாதாளத்தின் வல்லமையை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களிடத்துல இருக்கிறது. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கக்கூடிய சகல அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதாளத்தின் மே வாசல்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுத்து யூஸ் பண்ணுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் படிக்கும் பொழுது அந்த வசனத்தை படிங்க, நீங்கள் பாவத்தை ஜெயிப்பீர்கள். தானியேல் பதினோராவது முப்பது பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொன்னப்பட்டபடி எழுதியிருக்கிறபடி தேவனுக்காக நீங்கள் பெரிய காரியத்தை செய்வீர்கள். அப்போ அடிப்படையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் அப்படின்னு உணர்ந்து கொண்டால், கிறிஸ்துவன் கூட என்னோட கூட திருப்பி சொல்லுங்க, நான் இயேசு உடன் சுதந்திரன், இயேசுடன் உடன் சுதந்திரவாளி, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகார ஆவியை நான் பெற்றிருக்கிறேன். இயேசு எப்படி தன் அப்பாவை அப்பா என்று கூப்பிடுகிறாரோ அதே உரிமையை நான் பெற்றிருக்கிறேன். இயேசு கொடுக்கின்ற பிதா இயேசுக்கு கொடுத்த எல்லா அதிகாரமும், பிதா இயேசுக்கு கொடுத்த எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நான் பிரச்சனைக்குள்ளே போக மாட்டேன், பிரச்சனைகள் வரும் முன் தடுப்பேன். இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த அதிகாரத்தை கொடுத்து நான் செயல்படுவேன். கிறிஸ்துவுக்குள் நான் உடன் சுதந்திரர். கிறிஸ்து வீற்றிருக்கிற இடத்திலே நானும் வீற்றிருக்கிறேன். அவர் எங்கே வீற்றிருக்கிறாரு? பிதாவினுடைய வலது பார்சத்தில். அப்போ நீங்கள் உங்கள் ஆவியில் எங்கே இருக்கீங்க? பிதாவினுடைய வலது பார்சத்தில். அங்கே உட்காந்து அழுது ஜெபிச்சுட்டு இருந்தால் பிரயோஜனப்படாது. உங்கள் மாம்சமும் எண்ணமும் தான் அழுகும். எண்ணத்தை மாற்றுங்கள், வாழ்க்கையை மாற்றுங்க. கிறிஸ்துவின் எண்ணத்தை பெற்றுக்கொள்ளுங்க, வாழ்க்கையை ஜெயிப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்கள். காசு பணத்துக்கு ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் தேவன் எனக்கு வைக்கவில்லை. அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆனால் விடுதலை வேண்டும். அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து ஒவ்வொரு கிறிஸ்துவனையும் விடுதலையாக்க வேண்டும். ஜீவனுள்ள வார்த்தைகளை வைத்து ஒரு நாளையும் வாழ்க்கையையும் துவங்கும் பொழுது, செயல்படும் பொழுது விடுதலையாகும். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள்.